ஹலோ மக்களே, welcome to Telly Talks. S, ஒரே ஒரு வியை போட்டு நம்ம எல்லாரையும் கன்ஃபியூஸ் பண்ணிட்டாங்க லக்ஷ்மி பிரியா. எஸ், லாஸ்ட் வீடியோவில் "guess where are we going" அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க இல்லையா? நான் வந்து கெஸ் பண்ணது ரெண்டு விஷயம். ஒன்று மதுரை வைஷாலி கூட. பட் நான் அதுக்கப்புறம் தான் தெரிய வந்துச்சு அவங்க ஆல்ரெடி மதுரை ரீச் ஆயிட்டாங்கன்னு சொல்லி. இன்னொன்று காலேஜுக்கு ஏதாவது கெஸ்ட்டாக போயிருப்பாங்க, சீஃப் கெஸ்ட்டாக அப்படின்னு சொல்லியிருந்தேன். எஸ், ஒரு ஸ்கூலுக்கு சீஃப் கெஸ்ட்டாக போயிருக்காங்க நம்ம லக்ஷ்மி பிரியா. கூட யார் போயிருக்காங்கன்னு தெரியல. பட் அதில் பின்னாடி ஒரு பேனர்லாம் வச்சிருக்காங்க இல்லையா, அதில் கூட பார்த்தீங்கன்னா மகாநதி ஃபேம் லக்ஷ்மி பிரியான் தான் இருக்கு. கூட தாரணி யாராவது போயிருக்காங்களா என்னன்னு சொல்லிட்டு தெரியல. ஏன்னா அவங்க வீண் போட்டதுனால ஒருத்தவங்க வந்து அவங்க மென்ஷன் பண்ணல, ஏதோ ரெண்டு மூணு பேர் அப்படின்ற மாதிரி தான் அது கணக்கு இல்லையா? ஸோ பார்க்கலாம் அது ரிலேட்டடாக வேறு ஏதாவது அப்டேட் வருதான்னு. பட் நிறைய பேர் வந்து வீக்காவுடைய இன்டர்வியூவாக இருக்கும் அப்படின்லாம் வந்து ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன்லாம் வச்சிருந்தீங்க. ஈவன் அந்த கமெண்ட் செக்ஷன் பார்த்து ஒருவேளை அது வந்துட்டு வீக்கா இன்டர்வியூ தானோ அப்படின்னு நானுமே ஒரு செகண்ட் அங்கெல்லாம் போயிட்டேன். பட் அது வீக்கா இன்டர்வியூ கிடையாது அப்படின்றத கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஸ்டோரியிலே வந்து அவங்க தெரியப்படுத்தியிருக்காங்க. ஸோ கன்ஃபார்மாக அவங்க கூட வைஷு போலன்றது தெரியும். பட் வேற யாரா இருப்பாங்க? ஒருவேளை தாரணியும். ஸோ வெயிட் பண்ணுவோம். அது ரிலேட்டடாக இன்னும் சில அப்டேட்ஸ் வரும். ஏதோ காஸ்மோபொலைட்டன் குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூஷன் சொல்லிட்டு அங்கே தான் சீஃப் கெஸ்ட்டாக போயிருக்காங்க. அவங்களுடைய ஸ்பீச் கொடுக்கும்போது ஒருத்தவங்க வீடியோ எடுத்து அதையுமே இன்ஸ்டால ஷேர் பண்ணி அதை தான் நம்ம எல்பி ரீஷேர் பண்ணியிருந்தாங்க. அதில் டிசிப்ளின் எவ்வளோ முக்கியம் ஒரு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அப்படி, ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் இல்லை, ஒவ்வொருத்தவங்களுக்குமே வந்து டிசிப்ளின் ரொம்ப முக்கியம். அந்த விஷயத்தை பற்றி தான் அவங்க வந்து பேசிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வீடியோ நான் ஷார்ட்ஸில் வந்துட்டு ஷேர் பண்ணுறேன். FINALLY நமக்கு ஆன்சர் கிடைச்சாச்சு. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.